தலைவர் Rajinikanth அவர்கள் சென்னை ஏர்போர்ட்டில் இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சூப்பராக சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்கள் சமீபத்திய ஒரு மேடையில் நானும் Rajini யும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இணைந்து நடிக்க போகிறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இது பற்றிய கேள்வி தான் தலைவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. அதுக்கு தலைவர் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து இப்போது ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கும் ரெட் ஜெயிண்ட்டுக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறேன். அந்த படத்துக்கு இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை, அதே போல் கதாபாத்திரங்களும் இன்னும் சூஸ் பண்ணல. கமல் கூட இணைஞ்சு நடிக்கிறது எனக்கும் ஆசை தான், ஆனால் அதுக்கான கதாபாத்திரம் செட் ஆகணும், செட் ஆச்சுன்னா கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று பெரியாருக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் பிறந்த நாள் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது தலைவருக்கே உரித்தான ஸ்டைலில் சிரிச்சுக்கிட்டே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து கிளம்பி போனாங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது.
மீண்டும் நீங்களும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போறீங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு சார்? ஒரு 10 படம் நடிச்சிருக்கீங்க, ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி நடிக்க போறது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு சார்?
இல்லைங்க, நெக்ஸ்ட் வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை.
Yes sir.
நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை.
Yes
அது கரெக்டான கதை கதாபாத்திரம் கிடைக்கணும், கிடைச்சி ஆக்ட் பண்ணணும்.
yes sir. ஓ, இன்னும் பிளான் இருக்கா சார்? பிளான்
பிளான் இருக்குது. இன்னும் டைரக்டரு கதை கதாபாத்திரம் ரெடி ஆகலை.
இன்னும் ஃபிக்ஸ் ஆகல சார். இன்னைக்கு பெரியாருக்கும் பிறந்த நாள், பிரதமருக்கும் பிறந்த நாள், உங்க ஸ்டைல்ல.
வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துக்கள்.
Okay okay, thank you sir, thank you sir.
கொஞ்சம் sir. Thank you.